அல்லு அர்ஜுன் தனது மனைவி ஸ்னேகா ரெட்டி மற்றும் குழந்தைகளுடன் நெகிழ்ச்சியான கொண்டாட்டத்துடன் புத்தாண்டை வரவேற்றார். அவர்கள் தங்கள் குடும்பத்தின் பண்டிகை தருணங்களின் ஒரு காட்சியை ரசிகர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். அந்த வகையில் சமூக ஊடகங்களில் வெளியான ஒரு வீடியோ வைரலாகி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தது. அல்லு அர்ஜுனின் மனைவி ஸ்னேகா ரெட்டி அந்த வீடியோவை பகிர்ந்திருந்தார். அதில் அவரது மகன் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் கூறுவதும் அதைத் தொடர்ந்து குடும்பத்தில் உள்ள மற்றவர்கள் வாழ்த்துவதும் இடம்பெற்றிருந்தது. ரசிகர்களும் உடனடியாக அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். அந்த குடும்பம் தற்போது பயணம் மேற்கொண்டுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் ஐதராபாத்தில் உள்ள திரையரங்கில் நடிகர் அல்லு அர்ஜுனின் ப உ ஷ புள்ளி ப ஆ இரண்டு படத்தின் பிரீமியர் காட்சியை காண வந்தபோது ஏற்பட்ட கூட்ட நெரிசல் தொடர்பான குற்றப்பத்திரிகையில் அல்லு அர்ஜுன் உட்பட இருபத்திரண்டு பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் ஒரு பெண் உயிரிழந்தார், அவரது சிறுவயது மகன் படுகாயமடைந்தார். ஹைதராபாத் காவல்துறையால் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட நூறு பக்க குற்றப்பத்திரிகையில் நடிகர் அல்லு அர்ஜுன் பெயரும் இடம்பெற்றுள்ளது. நடிகர் வருவார் என்று தெரிந்தும் கூட்டத்தை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளை செயல்படுத்த தவறியதற்காக திரையரங்கு நிர்வாகம் முக்கிய குற்றவாளியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் அல்லு அர்ஜுன் பதினொன்றாவது குற்றவாளியாக பெயரிடப்பட்டுள்ளார்.